யாரும் இருக்காங்க தானே? யார் இருக்கீங்க உள்ளாத? கதவை திறங்க.
நீ கட் பண்ணு ஜிவி, நீ தான் வரணும்.
இந்த வீடியோ ரொம்ப அழகாகவும் மனசுக்கு அமைதியாகவும் சின்ன சின்ன விஷயங்கள் ரசிக்கும்படியாகவும் இருக்கும். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
வணக்கம், welcome back to DeepanGv vlogs.
வணக்கம். Yes welcome back to DeepanGv vlogs.
நீயும் சொல்லு. ஆமாம், ஸோ என்னடா இப்படி டிப்டாப்பாக காலையில் விடியறதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டோன்னு நீங்கள் நினைப்பீங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியும் விடியறதுக்கு முன்னாடி கிளம்பிட்டோன்னு?
நான் முன்னாடி ஃபுட்டேஜ் வைப்பேன், அவங்களுக்கு தெரியும். எங்கே கிளம்புறேன்னு சொல்லு.
நம்ம வந்து திருச்செங்கோடுன்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
இல்லையே.
அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த அந்த இடமா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும்.
ம்,
அங்க வந்துட்டு மார்கழி மாசம் மட்டும் அப்படிதான் நிறைய பேருக்கு நான் சப்ஸ்கிரைபர்கிட்ட எல்லாம் பேசும்போது நான் சொல்லியிருக்கேன், நான் அந்த மாதிரி போறேன் அப்படின்னு.
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் இல்லையே.
நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாங்க போறோம், மரகதலிங்கம் பார்க்க போறோம் இந்த திருச்செங்கோடுன்னு சொன்னப்ப தெரியல. அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓ அந்த கோயிலா அப்படின்னு சொல்லிட்டு மலை மேல இருக்குமே அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு.
ஆக்சுவலாக அர்த்தநாரீஸ்வரர் வந்து இந்தியாவிலேயே இல்லை தமிழ்நாட்டிலேயே எனக்கு சரியா தெரியல.
ம்,
இங்கே மட்டும்தான் வந்துட்டு சிவன் பாதி சக்தி பாதியான இதில் இருக்காங்க சாமி.
இங்க மட்டும் தானே
ஆமாம், இங்கே மட்டும்தான் இருக்காங்க திருச்செங்கோட்டு மலையில்.
அப்ப திருவண்ணாமலையில
திருவண்ணாமலையில் சிவன் மட்டும்தான் இருப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், மேபி சக்தி தனியாக இருக்கலாம் சாமி. இங்கே வந்து ஒரே ஸ்டாச்சுவில் பாதி பாதி இருப்பாங்க.
ஒரே இதுல பாதி பாதி, அதனாலதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு.
ஸோ ஆமாம். ஸோ வந்துட்டு மார்கழி மாதம் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து மரகத லிங்கம் வந்து தரிசனத்துக்கு வைப்பாங்க. இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் வைப்பாங்க மார்கழி மாதம் ஃபுல்லாக.
ஆமா, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வைப்பாங்க. நிறைய பேர் நடந்து போய் டெய்லியுமே வந்துட்டு மரகதலிங்கம் பாக்குறாங்க.
ஆமாம்,
2:30ல இருந்தே வந்துட்டு பார்க்க அலோவ் பண்ணிடுவாங்களாமா. 2:30க்கு வந்து பாலபிஷேகம் பண்ணி 7 மணி வரைக்கும் காமிப்பாங்களாமா. நாம மணி இப்போ 4:30 ஆயிடுச்சு, குளிச்சு ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ஃபாஸ்ட்டாக போய் பார்த்துட்டு பிரசாதம் சூப்பராக இருக்குன்னாங்க, சாப்பிட்டு வந்துடலாம்.
சோறுதிங்க தான் நீ போக போல. ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன இருக்குது, எப்படி போகிறது, எல்லா டீட்டெயிலும் நான் தெளிவாக சொல்கிறோம். இன்னும் நம்ம DeepanGv vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காசாக பணமாக ஒரு லைக் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம்.
வாங்க போகலாம். கைஸ், விடியகாத்தால வணக்கம். இங்கே பாருங்கள், 3 மணிக்கே எந்திரிச்சிட்டோம். இன்றைக்கி எங்கே போகிறோம்?
இன்னைக்கு நம்ம வந்து இன்ட்ரோலேயே சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, திருச்செங்கோட்டில் நம்ம மரகதலிங்கம் தான் பார்க்க போகிறோம். 3 நாளாக பிளான் பண்ணி தூங்கிட்டு மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும்னு 3 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சாச்சு.
ஆக்சுவலாக இந்த மரகதலிங்கம் வந்து மார்னிங் 4 to 7 வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க.
அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே போனதுக்கப்புறமா கோயிலில் போய் சொல்லிடலாம்.
ஸோ நீங்கள் மார்கழி மாதத்தில் இந்த மரகதலிங்கம் இருக்கும். வீடியோ பார்க்குறீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாள் இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாம். என்ன குட்டி போட்ட பூனையாட்ட சுற்றிக்கிட்டே இருக்கியே.
ஹலோ, Gracias, gracias, thank you, bye.
என்ன லாங்குவேஜ் பேசிகிட்டு இருந்த இவ்வளோ நேரம்?
ஸ்பானிஷ் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஸ்பானிஷ் உனக்கு தெரியுமா?
எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்கேன். Duolingoன்னு ஒரு ஆப் இருக்குது.
Duolingoவா அப்படின்னா?
அது ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம நல்லா ஃபன்னியாக வந்துட்டு லாங்குவேஜ் கற்றுக்கலாம். இதுதான் Duolingoங்கிற ஆப்பு. இந்த ஆப்பில் தான் நான் வந்து இங்கிலீஷ், ஸ்பானிஷ் எல்லாமே நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இதில் போயிட்டு கெட் ஸ்டார்டட் கொடுத்துட்டு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இங்கிலீஷ் மட்டும் கிடையாது, நிறைய லாங்குவேஜ் கற்றுக்கலாம். இங்கிலீஷே வந்துட்டு தமிழ் மூலியமாக கற்றுக்கலாம். அதுதான் இதோட ஸ்பெஷலே. கண்டினியூ போயிட்டோம்னா இப்போ வந்துட்டு நமக்கு ஹிந்தி ஸ்பீக்கர்ஸ், தெலுங்கு ஸ்பீக்கர்ஸ், தமிழ் ஸ்பீக்கர்ஸ்னு இருக்குது. ஸோ கீழே லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ எக்ஸாம்பிள் வந்து இங்கிலீஷ் நான் சொல்லி காமிக்கிறேன். ஃபார் தமிழ் ஸ்பீக்கர்ஸ்க்கு ஆங்கிலம் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே ப்ரொனவுன்சியேஷன் டீன்னு வருதா? இந்த மாதிரி ரொம்ப வந்து ஒரு கேம் விளையாடுற மாதிரி தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷ் கற்றுக்கிறதுங்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். டெய்லி நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வந்து இதில் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா போதும். உங்கள் இங்கிலீஷோ இல்லை எந்த லாங்குவேஜ் நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க நினைக்கிறீங்களோ அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். ஸோ நீங்களுமே டவுன்லோட் பண்ணி இந்த புது வருஷத்துக்கு புது லாங்குவேஜில் கற்றுக்கிட்டு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சரி, டைம் ஆயிடுச்சு. நான் சாரி நைட்டே ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன், அதையும் போய் பார்த்துடலாம். கோயிலுக்கு வந்து சாரி கட்டி போகலான்னு சொல்லிட்டு நான் சாரி நைட்டே ப்ளீட் எடுத்து வச்சிட்டேன். நார்மல் நல்லா மடிப்பு விழுற சாரியாக இருந்தால் காலையிலே கட்டிக்கலாம். இது நல்லா மொர மொரன்னு இருக்கும் இந்த சாரி. அதனால் நைட்டே மடிப்பெடுத்து நீட்டாக வச்சிட்டேன். நம்ம கல்யாணம் இல்லை ரொம்ப நாள் மடிப்பெடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னா பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி வச்சுக்கலாம். பாக்ஸ் மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி,
நம்ம உடனே நாளைக்கு கட்ட போகிறோம், நைட்டு ரெடி பண்ணிட்டுங்கிறதுனால மேலேயும் கீழே மட்டும் மடிப்பு எடுத்துட்டேன். நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன்.
அழகா சுடிதார் போட்டு அப்புறம் சொன்னால் கேட்டால் தானே.
சாரி கட்டிட்டு போனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ம். பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க, இவங்க சொல்கிறத யாரையுமே நீங்கள் கேட்காதீங்க தயவு செஞ்சு. சாமியை வந்து விடிஞ்சதுக்கப்புறம் வெளிச்சத்தில் போய் பாருங்க.
நமக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து 1 lakh followers வந்துட்டாங்க. இன்னைக்கு காலைல தான் பார்த்து 1,10,000 வந்துட்டாங்க. ஆனால் அப்பம்மா, தமிழ் தங்கச்சி, தம்பி தங்கச்சி எல்லாருமே வந்துட்டு suprise பண்ணுறாங்கன்னு சொல்லி என்னை ஈரோடு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. தீபனேஷன் ஈரோடு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு வந்துட்டு திருப்பி பார்த்தா வீடு வந்துட்டு கேட்டு பூட்டல, திறந்துருக்கு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. உள்ளே வந்தோடனே கத்தி சர்ப்ரைஸ்லாம் பண்ணாங்க. கேக் கட் பண்ணோம். நல்லா இருந்துச்சு மெமரிஸு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான்லாம் இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவோம்னு நினச்சி கூட பார்க்கல.
Flashback.
உள்ள யாரும் இருக்காங்க தானே?
எங்க இதுவே?
நான் கேட்டு பூட்டிட்டு தானே போனோம், திறந்துருக்கு.
நான் பூட்டவே இல்லை, நான் வெறுமனே தொங்க விட்டு தான் இருந்தேன்.
உண்மையாக யாரும் இல்லை.
யாரும் இல்லை, போஜி கால் வலிக்குது.
இல்லை, இந்த இடத்துல ஏதோ தலை தெரிஞ்சிச்சு.
இங்க பாரு, இந்த இடத்துல நம்ம பூட்டி தானே போனோம், நம்ம தாழ் போட்டு தானே போனோம்.
நான் பூட்டுன்னு எனக்கு தெரியாதா?
யார் இருக்கீங்க உள்ளாத? கதவை திறங்க.
சாவி போட்டு தொலைஞ்சு.
தலை தெரிஞ்சிச்சு.
வெடிக்கவே இல்லை, வேஸ்ட்.
இரு, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து போறேன்.
இப்படி suprise ஆனியா?
எங்க அந்த பிள்ளைங்க?
வெடிக்கவே இல்லை.
இவனை தான் பார்த்தேன்.
சொல்லவே இல்லை. அவ்வளோதான், இதாயிடுச்சு.
அவங்க பாரு, 100K போட்டு ஜீவிதா கண்ணெல்லாம் போட்டு டெக்கரேஷன்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
மெசேஜ் பண்ணிட்டு இருந்தா தெரிஞ்சிச்சு. தமிழ் யாருன்னா ஃபோன் பண்ணுவா திடீர்னு.
இங்க பாரு. நீங்க திடீர்னு வண்டி சொல்லிட்டு ஓடி வந்தேன் நான் உள்ள இருந்து.
நான் ஃபோன் பண்ணா மாட்டிக்கொண்டு தான் ஃபோனே பண்ணல.
suprise யார் ஜிவி சொல்லுவாங்க? suprise சொல்லாம செஞ்சாதானே suprise.
அதுக்கு கூடவே இருந்துட்டு சொல்லவே இல்லை. வா ஊது.
நீ கட் பண்ணு ஜிவி, நீ தான் வரணும். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. வா,
சீக்கிரம் 1 மில்லியன் வரணும்.
எனக்கு இந்த வீடியோ வேணும்.
எல்லாருக்கும் வணக்கங்க, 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 வணக்கங்க.
எப்படி இருக்கு? சரி, கடைசி டைம்ல படிச்சுன்னா அது குழப்பதான் செய்யும். ரிலாக்ஸா போய் எழுதிட்டு வா. சரி, கைக்கு வாழ்த்துக்கள். All the best, all the best. நல்லா எழுதிட்டு வா, சரியா? பயமெல்லாம் வருது. ரெண்டு என்ன ஜிவி? காலை வணக்கம் ஜிவி, காலை வணக்கம் ஜிவி. என்ன ஜிவி? என்ன ஜிவி? காலை என்ன ஜிவி? ஜிவி.
சூப்பராக இருக்கு. கேக்லாம் வெட்டுறதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. நல்லா இருந்துச்சு.
நேரம் வெளியில விடிஞ்சு கூட இருக்காது.
3 மணிக்கு இப்படி வெடிஞ்சிருக்கும்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம 3 மணிக்கு போய் கோலம் போடுறேன் கோலம் போடுறேன்னு இது பண்ணிட்டு இருக்க?
மார்கழி மாதம் இப்போ நமக்கு இந்த ஆக்சிஜன் வந்து அதிகமாக இருக்கும்.
எந்த மாசமா இருந்தாலுமே விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போய் கோலம் போடுவாங்க.
அப்போல்லாம் இல்லையே, விடிய காலத்துலேருந்தே வந்துட்டு பெரிய கோலம் போடணும் அப்படின்னு சொல்லி புள்ளி வச்சு பெரிய பெரிய கோலம் தான் போடுவாங்க.
அப்புறம் யாராக இருந்தாலும் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போடுவாங்க.
கோயிலெல்லாம் வந்துட்டு இந்நேரம் கோலம் போட குளிச்சுட்டு போயிருப்பாங்க. கோயிலுக்கு எல்லாம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
அது கோவில் ஜிவி, இது வீடு.
யாருமே எந்திரிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லல, அதுக்கு சொன்னேன்.
கோலம் போடுறதுக்குள்ளே எங்கள் சுடுதண்ணி நப்பிடலாம். ஏன்னா இது இப்போ திருவிட்டு தான் ஒரு 10 நிமிஷம் ஆகும் நம்புறதுக்கு. இது வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்ரு. இப்போ வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு கொஞ்சம் இஷ்யூஸ் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நாம் வாங்கினதுலேருந்து இது எப்போ ஒரு 3 மாதமாக யூஸ் பண்ணுவோம்.
3 மாதம்லாம் இல்லை.
அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்,
இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கரண்ட் பில்லு இன்னும் கரண்ட் பில் எழுத வரல மீட்ரு.
கட்டினா தான் தெரியும். ஆமாம்,
ஆமாம், கரண்ட் பில் வரும்போது தான் தெரியும். அதனால் ப்ராப்ளம்.
எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல. ஆனால் ஆன்லைனில் பார்க்கும்போது மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து ஷாக் அடிக்குது, அப்புறம் சீக்கிரம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு ரிவ்யூ போட்டிருந்தாங்க.
ஆனால் விலை வந்துட்டு 1500 ரூவா 2000 ரூபாக்குள்ளே வரும்.
ஆமாம்,
1800 அந்த மாதிரி இந்த விலையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விலைக்கு விற்கிறாங்க.
இந்த வாட்டர் ஹீட்டர் வாங்குறதுக்கு நார்மலாக விகார்டு அந்த மாதிரி மேலே மாற்ற இதே 4000 ரூபாய்க்கு இருக்குது.
அதுக்கு நமக்கு இன்லெட் அவுட்லெட் வேணும்ல தனித்தனியாக.
ஆமாம், அதுதான் பிரச்சனை.
அது இல்லைங்கிறதுனால தான் நிறைய பேர் இப்படி பண்ணுறாங்க. நிறைய பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்கல்ல. சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. நான் யூஸ்வலாக எங்கள் வீட்டில் போடும்போது அந்த தாமரைக்கு மட்டும் கலர் கொடுப்பேன். அப்படி கலர் கொடுத்துட்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும். ஆனால் கலர் போல அப்படி இல்லை, டைம் ஆச்சு நமக்கு. அதனால் நம்ம டக்குன்னு போய் ரெடி ஆயிடலாம்.
1 hour later.
பாருங்க, 3 மணிக்கு எந்திரிச்சோம், 4 மணி ஆகி இந்த பிள்ளை இப்போ தான் குளிச்சே இருக்கு.
4:20 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்துட்டு கிளம்புறோம். 4:30 கிளம்புறது தான் முடியுமே.
நீ ஒரு ஆள் ரெடியாக வரதுக்கு 1 மணி நேரம், நான் ரெடியாக வரதுக்கு 10 நிமிஷமா?
நீங்கள் தானே பசங்க தானே சொல்லுவீங்க, பசங்களுக்கெல்லாம் 10 நிமிஷம் போதும், பொண்ணுங்களுக்கு 1 மணி நேரம் ஆகும்னு சொல்லுவீங்கல்ல.
நானாக 10 நிமிஷம் ரெடி ஆயிடுவேனே. ஆமாம், அதான் உண்மைன்னு இப்போ ப்ரூவ் பண்ணிட்ட பத்தியா?
நான் நைட்டே ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். ப்ளவுஸ் போட்டு சாரி இங்கே ஒரு பின்னு இங்கே ஒரு பின்னு வேலையும் முடிஞ்சிடும். அப்படியே ஒரு கிளிப்பை போட்டு குங்குமத்தை வச்சுட்டு வந்துடுவேன்.
இதுக்கே 1 மணி நேரம்னா இப்போ நீ சாரி ப்ளீட்டில் எடுத்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆயிரும் போலயே.
ப்ரீப்ளீட் ஆனாலும் முன்னாடி பண்ணி வைக்கிறாங்க. பசங்க ஒரு வேஷ்டி கட்டுறது எவ்வளோ தடுமாறுவீங்க, ஆனால் பொண்ணுங்க எவ்வளோ பெரிய ஒரு 6 கெஜம் 6 யார்ட்ஸ் இருக்கிற ஒரு இது கட்டுறதுக்கு எவ்வளோ ஆகும்.
ஏங்க பொழப்ப பாருங்க,
இது வந்து ஆரி ப்ளவுஸு. என்னோட ஜூனியர், நான் டிப்ளமோ படிக்கும் போது என்னோட ஜூனியராக இருந்தவங்க, அவங்க பேர் வந்து திவ்யா. அவங்க வந்து முகூர்த்தங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சு இந்த ஆரி ப்ளவுஸ்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாகவே என்னோட கல்யாணத்துக்கு தான் நான் இருக்கிறதுல கம்மியாக போட்டு நினச்சிட்டு இருந்தேன். உங்கள் 4 ப்ளவுஸ் வந்து 10,000 ரூபாய்க்கு வந்து ஆரி ஒர்க் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. 10,000க்கு நீங்கள் 4 ப்ளவுஸ்க்கு ஆரி ஒர்க் போட்டுக்கலாம். ஸ்டிச்சிங் காஸ்ட் வந்து தனியாக வரும். ஆனால் 4 ப்ளவுஸ்க்கு நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணி வாங்கிக்கலாம் 10,000 ரூபாய்க்கு. இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு.
செம்மையா இருக்கு. ஸ்டிச்சிங் காசே 2000 ரூபா கேட்டாங்களே.
ஆனால் நாம் பண்ணும்போதே ஒரு இதுக்கு 2000 ரூபாய் ஆச்சுல்ல, ஒரு ப்ளவுஸ்க்கு.
ம்,
2 பண்ணுறதால கம்மி பண்ணிக்கிட்டாங்க. இங்கே 4 ப்ளவுஸ் வந்துட்டு பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய டிசைன்ஸ்.
போன கல்யாணத்தப்ப போனபோது 4000 ரூபாங்க.
4000 ரூபாயா?
ஆமாம், 4000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க் பண்ணோம். அதுவும் சிம்பிளாக தான் இருந்துச்சு. இது பாரு எவ்வளோ கிராண்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
தான் இங்கே நெட் ஒர்க்லாம் கொடுத்து பேக்கில் இந்த மாதிரி நெக் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே டிசைன் வர மாதிரி சாரியோட கலர் சென்டரில் இந்த இது ஸ்கை ப்ளூ வர மாதிரி வரதுனால சென்டரில் இந்த மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வர்த்து, செம்ம வர்த்து.
நான் கொடுக்கும்போதே சாரி ப்ளவுஸ் ரெண்டுமே தானே கொடுத்தோம். சூப்பராக இருக்குது. ஸோ இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு அவங்க இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் லிங்க் நிறைய பேர் ஓப்பன் ஆகலைன்னு சொன்னீங்கன்னா நான் காண்டாக்ட் நம்பருமே மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
ப்ளவுஸ் பண்ணியா?
ரெண்டு ப்ளவுஸ் இப்போதைக்கு, மீதி ரெண்டு ப்ளவுஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்துட்டு ஆக்சுவலாக பின்னாடி இருந்து பார்க்குறவங்களுக்கும் பின்னாடி கொக்கி போட்ட மாதிரி தெரியும். ஆனால் நமக்கு முன்னாடி தான் ஹூக்கு வரும்.
இது வந்து சாரி டிசைனா? பார்டர் இது
இது வந்து சாரியில் வரும். இந்த ஸ்லீவ் வந்துட்டு அவங்களே வச்சு கொடுத்துருக்காங்க. சாரியில் கோல்டன் இந்த இதில் வச்சு பண்ணியிருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
உண்மையாகவே வந்துட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க கடை ஈரோட்டில் வச்சுருக்காங்க. தூரத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா உங்களோட அளவு ப்ளவுஸோட கொரியர் பண்ணிட்டீங்கன்னா போதும். இல்லைன்னா மெஷர்மெண்ட்ஸோட கொரியர் பண்ணிங்கனாவே சூப்பராக தைச்சு கொடுத்துருவாங்க. உண்மையாலுமே இந்த மாதிரி ஃபிட்டிங் எனக்கு எங்கேயுமே வரல. ஃபிட்டிங் சூப்பராக இருக்குது. சரி, நான் போய் ரெடி ஆயிடலாமா? நீ போய் குளிச்சுட்டு வந்துடு, நான் போய் சாரி கட்டிட்டு வந்துடுறேன்.
A few moments later.
கிளம்பியாச்சு. மார்கழி மாதங்கிறதுனால பயங்கரமாக குளிரும். ஸோ நல்லா தேவையான ஜர்க்கின்லாம் போட்டு கிளம்பியாச்சு இன்னைக்கு.
ஆமாம், இருக்கிறதுலே கஷ்டம் மார்கழி மாசத்தப்ப குளிக்கிறது தான் காலையில்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு எங்க கூட வந்து ஒரு பாடகியும் வராங்க. அவங்க யாருன்னு காமிக்கிறேன் பாருங்க.
பாடகியா?
இவங்க தான் பாடகி.
எனக்கு ஸ்வெட்டர் வந்துட்டு இப்படி போடுற மாதிரி தான் இருக்கு, கை தூக்கி போடுற மாதிரி. அதனால நான் என்ன வந்து ஷால் பாலிஸ்டர் நல்லா வந்துட்டு குளிர் தாங்கும், சில்னஸ் தெரியும், ஆனால் காற்று வேகமாக உள்ளே போகாது.
ஸோ பாடகி மேடம் ஒரு பாட்டு பாடுங்க, கிளம்பலாம்.
ஆமாம், அப்படிதான் இருக்கு. அந்த பொன்னாடை போத்திருப்பாங்கல்ல அந்த மாதிரி இருக்கு.
ஒரு பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு, கிளம்பலாம்.
நான் கோலம் போட்டிருக்கேன். நான் வந்து கோலக்காரி, பாடகி இல்லை. கோலம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அங்கே போய் நம்ம டோக்கன்லாம் போடணும் வண்டிக்கு, அதுக்காக காசு தேவை. அப்படியே யோனோ கேஷ் எடுத்துகிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம், யோனோ கேஷுக்கு நமக்கு வந்துட்டு டெபிட் கார்டுலாம் தேவையில்லை.
ஏடிஎம் கார்டு தேவையில்ல.
டெபிட் கார்டு
இப்போ ஆக்சுவலாக இப்போ வந்து QR scan பண்ணியே காசு எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
நியூஸில் பார்த்தேன்.
ஆமாம், அது எந்த அளவுக்கு எப்படின்னு தெரியல. இப்போ ட்ரை பண்ணி பார்த்தோமா.
ஃபஸ்ட்டு கோயில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு இப்போ ட்ரை பண்ணுவோம்.
நல்ல வேலை, thank you ATM machine சில்லறையாக கொடுத்துட்டாங்க.
ஆமாம், யோனோவில் 400 ரூபா போட்டால் வரல, 500 ரூபா தான் போடணுமா?
ஆமாம், இங்கே பாருப்பா, QR scan
நான் 500 ரூபா ஒரு நோட்டாக வரும்னு பார்த்தேன். பரவாயில்லையே,
பாருங்க, QR ஸ்கேனுன்னு இருக்கு Cash.
QR cash.
ஆனால் மினிமம் 2000 4000 தான் இருக்கு.
சரி, அவசரத்துக்கு எடுத்துக்கலாம்ல. சரி, நம்ம கிளம்பலாம்.
அவசரத்துக்கு எடுத்துக்கலாம், ஆனால் 2000 4000 அக்கௌண்ட்ல இருக்கணும்ல.
எனக்கு இந்த கோயிலை ரொம்ப பிடிச்சதே வந்துட்டு மார்கழி மாதம் காலைல எல்லாரும் வந்துட்டு குளிச்சுட்டு சாமிக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
எல்லாம் குளிச்சுட்டு தான் பூஜை போடுவாங்க. வா
காலையில மார்கழி மாதம் குளிக்கிறது கஷ்டம் இல்லை.
போலாம்.
அங்கே சூப்பராக பாட்டு பாடிட்டு இருக்காங்க. பஜனை பாட்டு கேட்குது இல்லையா?
கேக்குது கேக்குது.
மங்களகரமா இருக்கு. என்னது இது? எதுக்கு எதுக்கு கைக்கு முத்தம்? கைக்குல மோதிரத்துக்கு.
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த மோதிரத்துக்கு முத்தம் கொடுத்தா 10 நாள்ல 10 வரலுக்கு மோதிரம் வரும்னு ஒரு இதுல பார்த்தேன், ரீல்ஸ்ல பார்த்தேன்.
ஆ
அதனால.
அப்படியா?
ஆமா.
இந்த மோதிரம் வந்து பத்தி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன் நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு யூடியூப் லோகோ போட்ட மாதிரியே வந்து வாங்கியிருக்காங்க. லலிதா ஜுவல்லரியில் சீட்டு போட்டு வாங்கினது.
உக்கார் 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 போலாம். ரொக்கோ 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 ஜாரோ
மூஞ்சில பவுடர் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ரொக்கோ ஜாரோ. அது வெயிலுக்கு அப்படி வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுது. உக்காரு ஜிவி போலாம்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டு போயிருவோமா? சாப்பாடு பார்க்கும் போதே நாக்கு ஊறுதே, செமையா இருக்கும் போல.
சாமி ஃபர்ஸ்ட் வாங்குறதுல இந்த லைனு பிரசாதத்துக்கா இல்ல சாமி பக்கம் தெரியலையே.
தெரியல, எனக்கும் தெரியல. ஸோ இதுதான் வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில்.
போகலாம், அப்படியே உள்ள போக போக காமி.
கூட்டம் பயங்கரமா இருக்கு.
குளிரு ரொம்ப வண்டியில வந்து. பூ வாங்கியாச்சு, அரை முழம் வாங்கியிருக்கேன், போதும் நமக்கு.
இங்க பாருங்க, கோயில் செம்மையா இருக்கு. எல்லாம் ஃபுல்லா இந்த ஸ்டாச்சுஸோட செம்மையான கோயில்.
வந்துட்டோம். ஃபுல்லாக செம க்ரௌடு. கோயில் சாமி கருவறையில் போய் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி குனிஞ்சு தான் போகணும். கருவறையில் வீடியோ எடுக்க அலௌடு இல்லைங்கிறதுனால இன்டர்நெட்டில் இருக்கிற ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அடுத்து நீங்கள் பார்க்கறது 63 நாயன்மார்கள். இது அவங்கள முன்னாடி கும்பிட்டு தான் போகணுமா இல்லை வந்து கும்பிடணுமான்னு தெரில. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால ஃபஸ்ட்டு மரகதலிங்கம் பார்த்துட்டு அப்புறம் மற்ற சாமி தான் கும்பிட்டோம். கோயிலோட அவுட்லுக் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப பழைய காலத்து கோயில் மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க.
காலையில 7, ஆனால் 6 மணி தான் ஆச்சு. ஆனால் 6 மணிக்கே வந்து நல்ல கூட்டம், நல்ல தரிசனமுமே கிடைச்சிது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது முடிச்ச உடனே டைரெக்டாக எங்கே போகணும் உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், நாங்கள் வரும்போது பிரசாதத்துக்கு செம கூட்டம். அந்த சாப்பாடெலாம் தக்காளி சாதம்லாம் காலியாயிருச்சு. இப்போ புதினா சாதமும் வெண்பொங்கலும் வச்சாங்க. ஆனால் கொஞ்சமாக கிடைச்சாலும் அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக.
இங்கே பாருங்க, வெண்பொங்கலும் புதினா சாப்பாடும் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு?
வெண்பொங்கல் சூப்பராக இருக்குது. புதினா சாப்பாடு டேஸ்ட் பண்ணல.
ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. நல்லா சாமியை 2 டைம் திருப்தியாக பார்த்தாச்சு. சாமியை வீடியோவில் காமிக்கூடாதனால அதை எடுக்கலை. ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய பவர் உங்களுக்கே புரியும். பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிருக்கு. ஃபுல்லாக ஃபாகு தான், பனி தான் ஃபுல்லுமே.
பனியாக இருக்கு.
அங்கே பாருங்க, அங்கே ஒரு மலையே ஃபுல்லாக மறைஞ்சிருக்கு. செம்மையாக இருக்குது கிளைமேட்டு.
சாமியெல்லாம் பார்த்தாச்சா?
திருப்தியா பார்த்தாச்சு. ஆனா என்ன, சாமி ரொம்ப குட்டியா இருந்தது. அதுக்கு மேல மாலையெல்லாம் நிறைய போட்டதுனால சாமியே தெரில,
ஆனா போன டைம் விட இந்த டைம் கொஞ்சம் சின்னதா மாலை நிறைய போட்டு மறைச்சிருந்துச்சாங்க அதிகமா.
கம்மியா தெரிஞ்சுதானா, அவ்வளோக்கும் விசிபிலிட்டியா இல்லை, தெரில. நமக்கு காட்சி அளிச்சது அவ்வளோதான்.
1 hour later.
ஃபைனலாக வந்து சுவாமி தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா,
பாருங்க, காலையில இருட்டா இருந்த இடம் இப்போ எவ்வளோ வெளிச்சமா இருக்கு.
மதியானம் வந்து இன்னும் வெளிச்சமா இருக்கும் வெயில்.
லைட் போடுறியா?
லைட் ஆஃப் பண்றேன். போயிட்டு இட்லி ஊற்றி தக்காளி சாம்பார் தக்காளி குழம்பு வச்சிடலாம், நல்லாயிருக்கும். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.